சிம்மம் ஒரு 4-5 வருஷமாகவே சிம்மத்துக்கு வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரி சில விஷயங்கள் இருந்து வந்தது. எந்த ஒரு தொழில் நிலைமையிலையும் நீங்கள் நல்லா இல்லை, தொழிலில் வந்து ஒரு நிம்மதி இல்லாத நிலைமை, அல்லது உழைப்பிற்கேற்ற கூலி இல்லை, அல்லது நீங்கள் உழைச்சதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பாராட்டு கூட கிடைக்காத ஒரு நிலைமை இருந்தது. இந்த நிலைமைகள் எல்லாமே ஒரு 4-5 மாதமாகவே மாறிக்கொண்டு வந்தாலும் இந்த மாறிக்கொண்டு வந்த பலன்களை வந்து கண்ணெதிரே அனுபவிக்கின்ற ஒரு வருடமாக பிறக்க இருக்கின்ற 2019 தமிழ் புத்தாண்டு இருக்கும். இந்த 18 வருஷங்களுக்கு ஒரு முறை தான் வந்து இந்த ராகு கேதுக்கள் 3, 6, 11ஆம் இடங்களில் வருவாங்க. அதுலேயும் இந்த 11ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் வரும்போது மிகப்பெரிய மேன்மையான ஒரு பலன்களை செய்வாங்க. அதற்கு வந்து மற்ற சுபகிரகங்களான அந்த அதில் முதன்மையான குரு வந்து ஒத்துழைக்கணும், சனியும் ஒத்துழைக்கணும். இந்த அமைப்புகள் எல்லாமே தற்போது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லா கூடி வந்திருக்கு. முக்கியமாக சிம்மராசிக்காரர்கள் வேலை மற்றும் தொழில் வியாபாரத்தில் சாதிக்கின்ற வருஷம் இது. இது வரைக்கும் இருந்த அவங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் அத்தனையும் தீரப்போகின்றது. முக்கியமாக வந்து கடன் தொல்லையில் இருந்தவங்க, ஒரு முன்னேற்றமே இல்லாமல் இருந்தவங்க, இந்த வேலையில் இருக்கிறேன் ஆனால் அந்த வேலையில் எனக்கு ஃப்யூச்சரே இல்லை, நான் நினச்ச மாதிரியான வேலை கிடைக்கல, நான் நினச்ச மாதிரியான ஒரு துறை எனக்கு அமையவில்லை, அல்லது அதில் அனுபவம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே மிகச்சிறந்த நல்ல பலன்களை இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு தரும். வேலையில் நிம்மதி இருக்கும், செய்கிற தொழிலில் நிம்மதி இருக்கும், கடன் தொல்லைகள் இருக்காது, முக்கியமாக பொருளாதார வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும், நினைத்தது நடக்கும். இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, நல்ல வாழ்க்கை துணை அமையலை, ஏற்கனவே அமைந்த வாழ்க்கையிலேயே வந்து சில பிரச்சனைகள் இருக்குது, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறோம், இந்த அமைப்புகள் எல்லாமே மாறப்போகின்றது. குறிப்பாக இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு சொந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள், தொழில் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையுமே சிம்மராசிக்காரர்களுக்கு தீரப்போகின்றது. நல்ல வாழ்க்கை துணை அமையும். இதில் ஒரு குறிப்பாக இன்னொன்று சொல்லுவேன், ஏற்கனவே வந்து முதல் திருமணம் வந்து கொஞ்சம் சில சிக்கலாகி கோர்ட்டு வழக்கு வம்பு இப்படிலாம் சிக்கிக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்திற்கு 6ஆம் இடமான 11ஆம் இடம் வழக்கை சாதகமாக தீர்க்கின்ற ஒரு அமைப்பு, கடன் தொல்லையை தீர்க்கின்ற ஒரு அமைப்பு. அப்படின்றதுனால இதுவரைக்கும் சின்ன சின்ன சிக்கல்களாலேயோ அல்லது ஒரு பொருளாதார பிரச்சனைனாலேயோ காவல் நிலையம், கோர்ட்டு இப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே சாதகமான தீர்ப்புகள் இந்த வருஷம் அக்டோபர் மாதத்துக்குள்ளே வரப்போகுது. இந்த வருஷம் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு வந்து கோர்ட்டு கேஸு, வழக்கு, வம்பு, கடன் தொல்லைகள், ஆரோக்கிய குறைவுகள் எதுவுமே இல்லாத ஒரு நிலைமையை வந்து சிம்மராசிக்காரர்கள் அடைவீர்கள். ஒரு 1.5 வருஷ காலத்திற்கு இந்த தமிழ் புத்தாண்டின் முழு ஆண்டு காலத்திற்கும் ராகு வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதும், 5ஆம் இடத்துல சனி, கேது, குரு போன்ற கிரகங்கள் மிகப்பெரிய நல்ல மேன்மையை தரக்கூடிய ஒரு சுபத்துவ அமைப்பில் இருக்கிறதும் சிம்மராசிக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கும். சிம்மராசியே வந்து ஒரு ஒளி மிகுந்த ராசி தான். இந்த ஒளி மிகுந்த ராசி கடந்த ஒரு 3-4 வருடங்களாக இருள் கிரகங்களுடைய பாதிப்பினால் இருந்தது. அந்த அமைப்புகள் எல்லாமே இந்த 2019 தமிழ் புத்தாண்டு முதல் நீங்கி மிகப்பெரிய நல்ல ஒரு மேன்மையான ஒரு காலகட்டத்துக்குள்ளே சிம்மராசிக்காரர்கள் நுழையிறீங்க. இந்த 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 நான் இப்போ சொல்கிற பலன்கள் கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு உங்களுக்கு நீடிக்கவே செய்யும். ஆகவே 2019ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு எதிர்காலத்தில் நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு இதுக்கு ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய ஒரு நல்ல வருஷமாக இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் துணிந்து எதிலும் செயல்பட்டீங்கன்னா அதில் வந்து நிச்சயமான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே தயக்கமின்றி எதிலும் சாதித்து காட்டி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த பிறக்க இருக்கின்ற விகாரி 2019 தமிழ் புத்தாண்டு இருக்கும்.